வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு ஆண்ட அகமுடையார் வம்சத்தை பற்றி தான் காண இருக்கின்றோம். பொதுவாக அகமுடையர் என்பதன் பொருள் நில உடைமையாளர், நம்பிக்கைக்குரியவர், பரந்த சிந்தனையாளர் என்று பலவாறாக பொருளில் இலக்கியங்களில் ஊடாக அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் அகம்படியர் என்பதற்கு காவல் என்றே பொருள் உண்டு. அகமுடையார் குலத்தில் சேர்வை, தேவர், உடையார், பிள்ளை, முதலியார் உள்ளிட்ட இந்த பட்டங்களே பெரும்பான்மையாக காண முடிகிறது. அகமுடையார்களில் தேவர் பட்டம் என்பது தமிழகத்தின் பெரும்பான்மை மாவட்டங்களில் வழங்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வாழும் அகமுடையார்களுக்கு தேவர் பட்டமே. தஞ்சை டெல்டா பகுதிகளில் தேவர் பட்டம் கொண்டுள்ள அகமுடையார் இனத்தினர் 18 கோட்டைப்பற்று அகமுடையார் என்ற குலப்பிரிவினை சார்ந்துள்ளனர். இதே தவிர்த்து சித்தர் மரபு அகமுடையார் மற்றும் தஞ்சை ராஜவம்சத்து அகமுடையர் என்ற பிரிவும் இன்றளவு வேதாரண்யம், முத்துப்பேட்டை போன்ற கடலோர பகுதிகளில் வாழும் அகமுடையர் இன மக்களுக்கு உண்டு. அகமுடையார்களில் முதலியார் என்ற பட்டமுடையவர்கள் வட தமிழகத்தில் பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். அகமுடையர் முதலியார் என்பது போர்ப்படை தளபதிகளை குறிக்கின்றது. முதலி என்பது ஒரு படையை தலைமை தாங்குகின்ற முதன்மையான தளபதி என்று பொருள் தருகிறது. வட தமிழகத்தில் வாழும் அகமுடையார்கள் அனைவருக்கும் பட்டம் என்பது முதலியார், உடையார் மற்றும் பிள்ளை போன்ற பட்டங்கள் பெரும்பான்மையாக காண முடிகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய முழுவதும் பல்வேறு பட்ட பெயர்களுடன் வசித்து வருகின்றனர். இதை தவிர்த்து இலங்கை, மலேசியா, பர்மா, சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பெரும்பாலான அகமுடையார் குலத்தினர் பல தலைமுறைகளாக பூர்வீகமாக வசித்து வருகின்றனர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அகமுடையார் இனத்தினர் பரந்தும் விரிந்தும் வாழ்கின்றனர். பெரும்பாலும் அகமுடையார் இனத்தினரின் பட்டங்களையும் பட்ட பெயர்களையும் வைத்து பலவாறு தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்றனர் என்பதுதான் இன்றைய அளவும் பேசும் பொருளாக இருக்கிறது.
தென் தமிழகத்தில் அகமுடையார்களை சேர்வை என்றும், மேலும் முதலியார், பிள்ளை போன்ற பட்டங்களுடன் வட தமிழகத்திலும் தேவர், பிள்ளை, அதிகாரி, உடையார், நாயக்கர், தேசிகர் போன்ற பல பட்ட பெயர்களுடன் மத்திய தமிழகத்திலும் அறியப்படுகின்றனர். அதில் அகமுடையார் தேவர் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கோயமுத்தூர், திண்டுக்கல், திருப்பூர், விருதுநகர், திருநெல்வேலி, மதுரை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தேவர் என்ற பட்டப்பெயரை தாங்கி அகமுடையார் குலத்தினர் அறியப்படுகின்றனர் என்பதுதான் இன்றைய சூழலில் உள்ளது. இந்த மாவட்டங்களில்தான் இந்த அகமுடையார் குலத்தினர் தேவர் பட்டத்துடன் வாழுகின்றனர். அகமுடையார் சேர்வை ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் சேர்வை என்ற பட்ட பெயரை தாங்கி அகமுடையார் குலத்தினர் அதிகமாக அறியப்படுகின்றனர். அகமுடையார் முதலியார், துளுவ வேளாளர், உடையார் மற்றும் பிள்ளை போன்ற பட்டங்கள் காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சென்னை, பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் முதலியார் என்ற பட்டப்பெயரை தாங்கி அகமுடையார் குலத்தினர் இன்றளவும் அறியப்படுகின்றனர். இதுபோன்று அகமுடையார் சமுதாயத்தில் பல பட்டங்களாக பரந்தும் விரிந்தும் கிடக்கின்றனர். தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு நாடுகளிலும் பூர்வீகமாகவும் வசித்து கொண்டு வருகின்றனர் அகமுடையார் குலத்தினர் சார்ந்த நமது சொந்தங்கள். இதுபோன்று அகமுடையார் சமுதாயம் சார்ந்த அனைத்து நிகழ்வுகளும் வீடியோவாக ஸ்ரேஷ்தா நாச்சியார் சோழ தேசத்தில் கண்டு மகிழுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம் உறவுகளே.